அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, கடந்த சில வாரங்களாக நம்ம நாட்டில் வந்து ஒரு பெரிய ஒரு பரபரப்பு, சர்வதேச யோகா தினம்னு கொண்டாட போகிறாங்களாம் இருபத்தொன்னாந்தேதி. அதுக்கு வந்து யோகாவை வந்து எல்லோரும் கம்பல்சரியாக செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த யோகாவை வந்து நீங்கள் எல்லாரும் செஞ்சாகணும், செய்யாட்டினா எல்லாம் நாட்டை விட்டு ஓடுங்கடா என்ற ரீதியில் மிகப்பெரிய அளவுக்கு மிரட்டல் விடக்கூடிய அளவிற்கு நிலைமை போய் கொண்டிருப்பதை நம்ம பார்க்கின்றோம். யோகான்னா என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல வந்து இந்த குனிஞ்சு நிமிரக்கூடிய இந்த மாதிரியான செயல்பாடுகளை நம்ம செய்வதாக இருந்தால் ஒரு சூரிய நமஸ்காரம் ஒன்று போடணுமா. முதல்ல சூரியனை வணங்கி வழிபட்டு விட்டு தான் அந்த யோகாவை வந்து நாம் ஆரம்பிக்க வேண்டும் அப்படின்னும், அதே மாதிரி வந்து சில நிலைகள் இப்படி உட்காரணும், இப்படி கையை வைக்கணும் என்றெல்லாம் சொல்லும் பொழுது ஓம் ரீம் கிரீம்னு ஒரு மாதிரியான வார்த்தைகளை சொல்லிக்கொண்டு இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் சொல்லும் பொழுதெல்லாம் வந்து அந்த உள்ளத்தை வந்து நம்ம ஒருமைப்படுத்த முடியும் அப்படின்ற ரீதியிலையும் இப்படி ஓம் சொல்லுங்க, ரீம் சொல்லுங்க, கிரீம் சொல்லுங்கன்னு சொல்லி இப்படியெல்லாம் சொல்லி என்ன செய்கின்றார்கள், ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கின்றோம். நாங்கள்லாம் இஸ்லாத்தில் இருக்கோம்டா, அல்லாஹ் ஒருத்தனை மட்டும்தான் நாங்கள் வணங்குவோம், அவனுக்கு இணையாக நாங்கள் யாரையும் ஆக்க மாட்டோம், கல் மண் கழுத குதிரையை நாங்கள் வணங்க மாட்டோம், சூரியன் சந்திரன் நட்சத்திரம் எதையும் நாங்கள் வணங்க மாட்டோம், அதை எல்லாத்தையும் படைத்த இறைவனை மட்டும்தான் வணங்குவோம் என்று நாம சொன்னால் அதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்க? சூரியனை வணங்க மாட்டீங்க, ஆனால் சூரியனுடைய ஒளி மட்டும் உங்களுக்கு தேவையோ, அப்புறம் நீங்கள் கடலுக்குள்ள அடியில் போயிருங்க அப்படின்றான் ஒருத்தவன். கடலுக்கு அடியில் போயிடணுமா, கடலுக்கு அடியில் போய் வாழு, அங்கே தான் சூரிய ஒளி படாது அப்படின்னும், சூரியனை வணங்க மறுக்கக்கூடியவர்கள் சூரியனுடைய ஒளியை மட்டும் பயன்படுத்துவது ஏன் அப்படின்னு ரொம்ப விவரமாக கேட்குற மாதிரி, ரொம்ப ரொம்ப நாங்கள் ரொம்ப புத்திசாலித்தனமாக நாங்கள் கேள்வி கேட்குறோம் அப்படின்றது போன்று இவர்கள் வந்து இது போன்ற கிறுக்குத்தனமான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறதை நம்ம பார்க்கின்றோம். உண்மையிலேயே வந்து இந்த யோகா என்பது சில குனியக்கூடிய நிமிரக்கூடிய இந்த மாதிரி இருக்குன்னா, அப்படி ஒரு எக்ஸசைஸை சொல்லி கொடுத்தாங்கன்னா இஸ்லாமியர்கள் அதை மறுக்க மாட்டார்கள். தாராளமாக நீ வந்து எப்படி குனிகிறது எப்படி நிமிர்றது அதெல்லாம் எங்களுக்கு அஞ்சு வேளை தொழுகையில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கற்றுத்தந்திருக்கின்றார்கள். இங்கே அத்தையாத்து இருப்புல உட்கார சொல்லி நம்ம உட்கார்றோமே, இங்கே உள்ள சின்ன பையன் எல்கேஜி படிக்கக்கூடிய பையன் அசால்ட்டாக உட்காருவான். பிற மத சகோதரர்கள் அப்படி உட்கார சொல்லுங்க, இது எப்படி என்ன எப்படி இல்லை இந்த மாதிரிலாம் உட்கார்றீங்க என்று அதை ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய நிலைமையெல்லாம் இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த தொழுகை என்பது அல்லாஹ்வுடைய அச்சத்தை ஊட்டுவதற்காக அது அருளப்பட்டிருந்தாலும் இது போன்ற சில வெளிப்புறக்காரணிகள் மூலமாக சில நன்மைகளையும் அல்லாஹ் அதில் வைத்திருக்கின்றான். நீ வந்து யோகா நினைத்தையாவது கற்று தர்ற அப்படின்னா குனிகிறது நிமிரதை சொல்லி கொடுத்துட்டு போனீங்கன்னா வேலை வேற வேலை இல்லை, ஓகே பிரச்சனை இல்லை. ஆனால் சூரியனை வணங்க சொல்லி சொல்ற பாரு, சூரியனை ஏன் நாங்கள் வணங்க வேண்டும்? சூரியன் என்பது ஒரு படைப்பு, சந்திரன் என்பது ஒரு படைப்பு. கல்லு மண்ணு எப்படி இருக்கின்றது அந்த மாதிரி சூரிய சந்திரனும் ஒரு இறைவனுடைய படைப்பினங்கள். படைப்பினங்களை ஏன் நாங்கள் வணங்க வேண்டும்? சூரியனுக்கு நீ நன்றி செலுத்த மாட்டாயா? சூரியனுக்கு நன்றி செலுத்த மறுப்பாயானால் அவன்லாம் வந்து கடல்ல போய் குதி என்று நீ சொல்கிறாயே, சூரியனுக்கு ஏன்டா நாங்க நன்றி செலுத்தணும்? சூரியனை படைச்சவனுக்கு நன்றி செலுத்து என்று சொல்வதுதான் அறிவுடைமை. இதுதானே ஒரு அறிவாளி சிந்திக்கக்கூடிய வேலை. ஒருத்தர் வர்றாரு வெளிநாட்டில் இருந்து, தாய் தகப்பனார் வந்து பணத்தை அனுப்பியிருக்காரு. இங்கே வந்து பையனுக்கு வந்து மணி ஆர்டர் மூலமாகவோ அல்லது வந்து யூஏஇ எக்ஸ்சேஞ்ச் மூலமாக காசு வருது. ஒரு அங்கே உள்ள வேலையாள் வந்து பணத்தை கொடுக்குறாரு. இந்த இந்த இருக்கு பணம் ஒரு லட்ச ரூபா, ஒரு லட்ச ரூபாய் வாங்கிட்டு நல்லா இருப்பீங்க, ஒரு லட்ச ரூபாயை நீங்கள் எவ்வளோ சம்பாரிச்சு சிரமப்பட்டு சம்பாரிச்சிருப்பீங்க, உங்களுக்கு நான் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கேன்னு எந்த கிறுக்கனாவது அவங்காலில் போய் விழுந்தான்னா அவன் உண்மையிலேயே வந்து அறிவாளியா? ஏன்னா பணத்தை அனுப்புனவனுக்கு நன்றி சொல்றான்னா கொண்டு வந்து கொடுத்தவனுக்கு என்ன நன்றி கேட்க மாட்டார்களா? அதுதான் இவர் இதுதான் இவர்கள் சிந்திக்கக்கூடிய திறனா? சூரியனுக்கு நன்றி செலுத்துவது வந்து சூரியன்றது என்னடா சிந்திக்கக்கூடிய ஒரு பொருளா? அது அது கல்லு மண்ணு. பயான் பண்றோம், பயான் பண்ணி முடிச்சோனையும் பயானை கேட்க வந்தவர்களுக்கு நன்றி, பயானை ஏற்பாடு செய்தவர்களுக்கு நன்றின்னு சொன்னா பிரச்சனை இல்லை, அவன் விவரமானவன். பயானை பண்ணிட்டு இந்த என்னுடைய இந்த உரையை சிறப்பான முறையிலே ஒளிப்பெருக்கி தந்த இந்த மைக்கே உனக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், அழகான முறையிலே சுத்தி கொண்டிருந்தாயே ஒரு மணி நேரம் இந்த ஃபேனை உனக்கு நான் நன்றி சொல்லி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏசியே நன்றி, பில்டிங்கே நன்றி, இவ்வளவு நேரம் இடியாம உட்கார்ந்துருந்தேன் அப்படின்னு நான் சொன்னேன்னா அவன் யாரு? விவரமான ஆள் சொல்லுவானா அப்படி? எது இந்த ஏசியையும் இந்த ஃபேனையும் ஃபிட் பண்ணி தந்த ஆளுகளுக்கு நன்றி சொல்லு, ஏன் ஏன் ஃபேனுக்கு நன்றி சொல்ல மாட்டேன், ஆனால் ஃபேனுக்கு அடியில் உட்கார்ந்துருப்பியோ என்று கேள்வி கேட்டால் இது எப்படி கிறுக்குத்தனமான ஒரு விஷயமோ அந்த மாதிரி தான் இவங்க எப்படி கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். சூரியனுக்கு நீங்க நன்றி செலுத்த மாட்டீர்களா என்று இவர்கள் கேட்கின்றார்கள் என்றால் அப்ப இவர்களுடைய மூளை எந்த அளவுக்கு சிந்திக்குதுன்னு பாருங்க. ஆனா அதே நேரத்துல இந்த சத்திய மார்க்கத்துல நீ வந்து பாரு, இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த செய்திகளை நீ ஆய்வு செய்து பார், இந்த திருமறை குர்ஆனை நீ வாசித்து பார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏகத்துவ இமாம். அவர்கள் இந்த ஏகத்துவத்தை மக்கள் மத்தியில் எப்படி போதித்தார்கள் தெரியுமா? அல் அன்ஆம் என்ற அந்த அத்தியாயத்திலே அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான். எப்படிப்பட்ட பிரச்சாரம் பாருங்க, அறிவு பூர்வமான பிரச்சாரம்னா இதுதான் அறிவு பூர்வமான பிரச்சாரம். பகுத்தறிவுவாதினா இவர்தான் பகுத்தறிவுவாதி. பார்க்கின்றோம், நட்சத்திரத்தை பார்க்கின்றார்கள். என்னன்னா நட்சத்திரத்தையோ சூரியனையோ சந்திரனையோ அவர்கள் ஒரு காலத்திலையும் வணங்கல, மக்களுக்கு புரிய வைப்பதற்காக சொல்கின்றார்கள். நட்சத்திரத்தை பார்த்து ஹாதா ரப்பி, இதுதான் என்னுடைய ரப்பு, இங்க பாருங்க ரொம்ப மின்னிக்கிட்டு இருக்கு நைட்டு என்று சொன்னார்கள், புரிய வைப்பதற்காக. உடனே வந்து நைட்டு பார்த்தா நைட்டு இருக்கும் நட்சத்திரம், காலையில இருக்குமா? காலையில இல்ல. ஃபலம்மா அஃபல, அவை மறைந்து விட்டது. மறைந்த போது அவங்க சொன்னாங்க, லா யுஹிப்புல் ஆஃபிலீன், மறையக்கூடியதை நான் நேசிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். அடுத்து பார்த்தா அடுத்து நைட்டு, அடுத்த நாள் நைட்டு என்ன செய்யறாங்க? சந்திரனை பார்க்கறாங்க. ஹாதா ரப்பி, இது என்னுடைய ரப்பு அப்படின்றாங்க. அப்படின்னு சொன்னோடனே மக்கள் எல்லாம் கரெக்ட்ன்ற மாதிரி வணங்கிக்கிட்டு இருக்காங்க. அதோட அது மறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் சொல்றாங்க, இது என்னுடைய இறைவன் கிடையாது, என்னுடைய இறைவன் எனக்கு நேர்வழி காட்டாவிட்டால் நான் வழிகட்டு விடுவேன் என்று சொன்னார்கள். அடுத்து பார்க்கிறாங்க, சூரியனை பார்க்கின்றார்கள். முதல்ல நட்சத்திரம் போயிருச்சு, அடுத்து சந்திரன் போயிருச்சு, அடுத்து சூரியன். இவங்க சொல்றாங்களே, ஏ சூரியனை வணங்குடான்னு சொன்னாங்க. ஹாதா ரப்பி ஹாதா அக்பர். முதல்ல பார்த்ததை காட்டிலும் நட்சத்திரத்தை காட்டிலும் சந்திரனை காட்டிலும் இது ரொம்ப பெருசா இருக்கு, இதுதான் என்னுடைய ரப்பு என்று சொல்லி புரிய சொல்லி விளக்குறாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, அது நைட் இருக்குமா, சூரியன் மறைஞ்சு போச்சு. சொல்றாங்க, நான் ஒரு காலத்திலையும் இணை கற்பிப்பவனாக இருக்க மாட்டேன். இன்னி வஜ்ஜஹத்து வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாத்தி வல் அர்த ஹனீஃபா வமா அன மினல் முஷ்ரிகீன் சொன்னார்கள். இந்த மாதிரி இந்த சூரியனையும் சந்திரனையும் வானத்தையும் பூமியையும் இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் படைத்த அந்த ஏக இறைவனின் பக்கம் நான் திரும்பி விட்டேன். என்னுடைய முகத்தை உண்மை வழியில் நின்று நான் திருப்பி விட்டேன். நான் ஒரு காலத்திலும் இவை எல்லாவற்றையும் படைத்த இறைவன் இருக்கிறானே அவனுக்கு இணை கற்பிக்க மாட்டேன் என்று சொன்னார்களே, இது அறிவுபூர்வம், இது பகுத்தறிவு. நீ சூரியனை வணங்க சொல்லிக்கிட்டு இருக்கிய, சூரியனை படைச்ச ரப்ப வணங்குடா என்பதுதான் அடிப்படை. இந்த அடிப்படை தெரியாம இவர்கள் என்ன செய்கின்றார்கள்? மிரட்டி பார்க்கின்றார்கள். ரொம்ப இல்லாட்டினா ஓடு, நாட்டை விட்டு ஓடு, நீ வந்து சாவு, சூரியனுக்கு கீழே இல்லாட்டினா நீ ஏன் இருக்கிற என்று கேட்கின்றார்கள் என்றால் சிந்திச்சு பாரு, குர்ஆனை வந்து படிச்சு பாரு. சூரியனை பார்த்து அதை கடவுள்ன்றவன் கூமுட்ட, அவன் சிந்தனை திறன் அற்றவன், சிந்தனா சக்தி இல்லாதவன். அதை பார்த்து விட்டு என்ன யோசிக்கணும் தெரியுமா? அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுறான், இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாத்தி வல் அர்லி வக்திலாஃபில் லைலி வன் நஹாரி ஆயாத்தில் லிஉலில் அல்பாப். சிந்திக்கக்கூடிய அறிவுடைய மக்களுக்கு எது எதுலெல்லாம் சான்று இருக்கு தெரியுமா? வானங்கள் மற்றும் பூமி இன்னும் இரவு பகல் மாறி மாறி வருகின்றதே. சூரியன் உதிக்குது மறையுது, உதிக்குது மறையுது, இரவு வருது பகல் வருது, மாறி மாறி ஏற்ப எப்படா இது நடக்குது? எப்படி இந்த வானம் படைக்கப்பட்டிருக்கின்றது, எப்படி இந்த பூமி விரிக்கப்பட்டிருக்கின்றது, இதையெல்லாம் நீ பாரு. அன்தும் அஷத்து ஹல்கன் அமிஸ்ஸமாஉ பனாஹா ரஃபா சம்கஹா ஃபஸவ்வாஹா வ அக்தஸ லைலஹா வ அஹ்ரஜ துஹாஹா வல் அர்ல பஅத தாலிக தஹாஹா.
படைக்கப்படுவதில் நீ சிரமமா அல்லது அந்த வானமா? அந்த வானத்தை நான் படைச்சிருக்கேன், உன்னைய படைக்க முடியாதா? அதை நான் சீராக செவ்வையாக ஆக்கவில்லையா? இரவு பகலை மாறி மாறி வர வைக்கவில்லையா? பூமியை விரிக்கவில்லையா? இதையெல்லாம் சிந்திச்சு பாரு. இதையெல்லாம் சிந்தித்து பார்த்து அறிவுடைய மக்கள் என்ன சொல்வார்கள் தெரியுமா? அல்லதி யதுகூருனல்லாஹ கியாமம் வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம் வ யதஃபக்கரூன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்த் ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா சுப்ஹானக ஃபகினா அஸாபன்னார். உண்மையிலே உனக்கு அறிவு இருக்குமே ஆனால், நீ சிந்திக்கக்கூடிய மனுஷனா இருப்பாயே ஆனால், சிந்தனா சக்தி உனக்கு இருக்குமே ஆனால், நீ என்ன செய்வ தெரியுமா? பாரு, வானத்தை பாரு, பூமியை பாரு, இந்த இரவு பகல் மாறி மாறி வர்றதை பாரு, அல்லாஹ் படைத்த படைப்பை பாரு, இதை எல்லாத்தையும் படைத்த இறைவன் எப்படிப்பட்டவனாக இருப்பான்? யா அல்லாஹ், இறைவா, நீ இதை வீணுக்காக இதை நீ படைக்கவில்லை, நீ மிக பரிசுத்தமானவன், நீ எங்களை நரக நெருப்பை விட்டும் பாதுகாத்து விடுவாயாக என்று அந்த அறிவுடைய மக்கள் சொல்வார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. இப்படி சிந்திக்கக்கூடிய ஒரு மார்க்கம் இது, சிந்திக்க சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் இது. கண்ணை கட்டிக்கிட்டு கண்டதையெல்லாம் கடவுள் என்று சொல்லி வணங்கிக்கிட்டு சாமியார்கள் பின்னாடி போய்கிட்டு நிர்வாணமாக இருக்கக்கூடிய சாமியார்களை வணங்கி கொண்டு நாத்தம் பிடித்த தண்ணீர்ல போய் குளித்து கொண்டு நாரி போனதை குடித்து கொண்டு திரியக்கூடிய மார்க்கம் அல்ல இது. சிந்திக்கக்கூடிய மார்க்கம், சிந்தனையை தூண்டக்கூடிய மார்க்கம். நீ சிந்திச்சு பாரு, எதை வணங்க வேண்டும் என்பதை நீ விளங்கிக் கொள்வாய். உலகம் ஃபுல்லா முஸ்லிம்களுடைய எதிர்ப்பு, என்னடா அதுக்கு சூரியனை போய் வணங்க சொல்றாங்க என்று உலக நாடுகள்ல கொதிப்பு. இங்க உட்கார்ந்துகிட்டு இங்க இந்த இதுக்காகவே ஒருத்தனை இறக்கி விட்டுருக்காங்க, பாபா ராம்தேவ். அவன் அவன் வந்துகிட்டு பயங்கரமான ஆள் மாதிரி தன்னை ஒரு பெரிய ஆள் மாதிரி காட்டிக்கொண்டு அவர் என்ன செய்யறாரு, யோகாவை கற்றுக் கொடுக்குறான். ஒரு ஒரு முதல்வர் போய் யோகா அவர் செய்யற மாதிரியே செய்யறாரு. அவர் என்ன செய்யறார், ரெண்டு காலையும் ரெண்டு கையும் இப்படி ஊண்டிக்கிட்டு நாக்கை தொங்க போட்டுக்கிட்டு நிற்கிறான். அதே மாதிரி இன்னொரு முதல்வர் நிற்கிறாரு. நம்ம ஆள் என்ன செஞ்சிருக்காங்க, பக்கத்துல ஒரு நாய் படத்தையும் போட்டு என்னடா ஏன்டா இப்படி பண்றீங்க என்றெல்லாம் கேள்வி கேட்கக்கூடிய நிலைமை. லேகியத்தை விற்க அடுத்த விற்கிற லேகியத்தை இவன் வாங்கி இவன் லேபில ஒட்டி பாருங்க அப்படின்னு சொல்லி விற்று ஃப்ராடுத்தனம் பண்ணி பித்தலாட்டம் பண்ணி பிடிபட்டவனை கொண்டு வந்து யோகா மாஸ்டர்னு காமித்து இப்படி நீ வந்து படைப்பினங்களை வணங்குவதற்கு தூண்டுகின்றாயே. இந்த இந்திய முஸ்லிம்களுடைய கொந்தளிப்பு எல்லாத்தையும் பார்த்துட்டு இன்னைக்கு என்ன அறிக்கை விட்டுருக்காங்க, சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டாம், ஓம் ரீம் கிரீம் வேண்டாம், அது இல்லாம நீங்க பண்ணிக்கிறீங்க அப்படின்னு இருக்கான். அப்ப கொடுக்க வேண்டிய விதத்துல கொடுத்தால்தான் இவர்களுக்கு வலிக்கும். இதை நாம விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த சமுதாயத்தை என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றாய்? மிரட்டி விட்டால் அந்த மிரட்டலுக்கு நாங்கள் பயந்து விடுவோமா? பயப்பட மாட்டோம். இது எப்படிப்பட்ட சமுதாயம் தெரியுமா? இதுஹும் அலைஹா குஊத் வஹும் அலா மா யஃஅலூன பில் முஃமினீன ஷுஹூத். நெருப்பு குண்டத்திற்குரியவர்கள் சபிக்கப்பட்டார்கள். ஏன் சபிக்கப்பட்டார்கள் தெரியுமா?
இறையச்சவாதிகள் மூமின்கள் அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்று சொன்ன இந்த காரணத்திற்காக அவர்களை தூக்கி நெருப்பு குண்டத்துல போட்டு எரித்தார்கள். ஒரே இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்று சொன்ன காரணத்திற்காக எரித்தார்கள். அதற்காக எரித்தவன் சபிக்கப்பட்டான் என்று அல்லாஹ் சொல்றானே, அல்லாஹ்வுக்கு இணையா யாரையாவது ஆக்க சொல்லி நீங்களை சொன்னாயானால் உசுரே போனால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அப்படி உறுதியாக இருக்கக்கூடிய சமுதாயம், எங்களை கொண்டு போய் நீ தீயில போட்டு பொசுக்கினாலும் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், படைத்த இறைவனுக்கு இணை கற்பிக்க மாட்டோம் என்பதில் உறுதியாக இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தை ஆட்டி பார்க்க இவர்கள் போட்டதுதான் இந்த யோகா என்ற நாடகம். அல்லாஹ் தன்னுடைய தனிப்பெரும் கருணையை கொண்டு அதை முறியடித்திருக்கின்றான். இதன் மூலமா முஸ்லிம்களுக்கு நாம சொல்ல வேண்டிய செய்தி, போராட வேண்டிய விதத்துல போராடுவோமே ஆனால் அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு கிடைக்கும் என்பதை நாம உணர்ந்து அந்த அடிப்படையில் நம்மளுடைய செயல்பாடுகளை அமைத்து மறுமையில வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக வல்ல இறைவன் நம் அனைவரையும் ஆக்க வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன். வாயிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.